மீனுக்கு போயிட்டு வராங்க. கடலுக்கு போயிட்டு வராங்க மீன் எடுத்துக்கிட்டு. போட்டை இப்போ மண்ணில் ஏற்றணும். தண்ணியிலேருந்து மண்ணில் ஏற்றுறாங்க. கயிறு கட்டி இருக்கிறாங்க. அந்த தண்ணி வரும்போது அழகாக மேலே ஏற்றிடுவாங்க. இன்னைக்கு கொஞ்சம் டவுனாக இருக்குது. மணல் ரொம்ப மழை பெஞ்சிருக்கு, பள்ளமாக இருக்குது. 4, 5, 6, 7, 8 பேர் சேர்ந்து தூக்குறாங்க. அவ்வளோதான், வந்தாச்சு மண்ணுக்கு. இப்போ மீன் வலையிலேருந்து மீன் எடுப்பாங்க. எவ்வளோ மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்கன்னு தெரில, பார்க்கலாம்.